ஆமாம், காலையில் எங்கே பயணம்?
காலையில் எங்கே பயணம்னா மீன் வாங்க போகிறேன்.
எங்கே?
ஒரு முத்துப்பட்ட பக்கம் உதயமாத்தாண்டா போகிறோம் போகிறோம்.
ம் ஏன்னா அவ்வளோ தூரம் என்ன மீன் வாங்க? நம்ம ஊரில் மீன் கிடைக்கலையா?
மீன் பிடிக்கிறாங்க சொந்தக்காரங்க வீட்டில் வர சொல்லியிருக்காங்க, மீன் வாங்கிட்டு எடுத்துகிட்டு போங்கன்ட்டு.
ம் ஆ
சரி போய் வாங்கிட்டு வருவோம். இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கும்.
அப்படின்ட்டு போகிறீங்க. ஆ மழை தூருதே,
பதினஞ்சு கிலோமீட்டர் மழை தூரத்து தான் பார்ப்போம் என்ன பண்ணலான்ட்டு.
பாப்போம்.
போயிட்டு யாராவது உதயமாத்தாண்டபுரத்தில் இருந்தீங்கன்னா வாங்க, எங்களுக்கு ஒரு மெசேஜ் போடுங்க, மீன் வாங்கிட்டு போகலாம்.
ஆ மீன் பிடிக்கிறாங்க. அது சரி. ஆ மாமா, நான் ஆட்டி விட்டேன் மாமா.
ம்
ஒரு பூச்சி இருந்துச்சு செல்லில். அந்த இன்னும் மட்டும் நீங்கள் பேசுனதை நான் கேமரா வழியாக பார்க்கல.
ம்
அந்த பூச்சி என்ன பண்ணுது, அந்த பூச்சி விசித்திரமாக இருந்தது, என்னது சின்ன பூச்சியே பார்த்துக்கிட்டு இருந்துட்டேன். சரி ஓகே, சரி பத்திரமா போயிட்டாங்க.
சரி ம் ம் அங்கே போய் எடுப்பேன்.
காலையில் மணி வந்து எட்டு மணி ஆகுது.
ம்
எங்கள் ஊரில் நேற்று மழை வரும்னு நைட்டெல்லாம் எதிர்பார்த்தோம், மழை பெய்யலை. இப்போ தான் வந்து லேசாக இங்கே பாருங்க, நீங்கள் இப்போல்லாம் ஆதாரத்தை காமிச்சாதான் நம்புறீங்க. இப்போ தான் லேசாக சொட்ட ஆரம்பிக்கிறான் மழை. பார்ப்போம் போயிட்டு எங்கள் வீட்டுக்காரர் மீன் வாங்கிட்டு வரட்டும். நான் வந்து இன்றைக்கி ஒரு புது ரெசிபி செய்வோம். ஆமாம்மா, அதுக்கு நான் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறேன், வந்துடுறேங்க சீக்கிரம்.
ம்
சரி பார்த்து போயிட்டு வாங்க மழையில்.
ம்
தண்ணி ஊறுது. ஊரெல்லாம் அவ்வளோதான். ம்.
அதுக்கெல்லாம் இன்ஜின் இழுக்கல.
பால் இது பத்தாது.
திருப்பி மதான் தந்தேன்.
மொத்தம் பக்கத்துலேயே பிடிச்சி பக்கத்துலேயே ஆஞ்சிட்டாரே. குழம்பு இங்கேயே வச்சுட்டாரோ குழம்பு.
இந்த மனுஷன் கிடையாது.
ஐயோ கிடக்கு பாருங்க, இந்த இது வரைக்கும்.
நான் யார் பைக் எடு.
மயில மீனை பேருங்க, ஒன்று ஒன்று ரெண்டு மூணு கிலோ இருக்கும்.
அப்போ உனக்கு என்ன பிரச்சனை? ஒன்றும் இல்லை. போமா, அப்போ எடுத்துக்கிட்டு அங்கே ஒரு அஞ்சாறு கிடக்கு.
ஆ
அங்கே ஒரு அஞ்சாறு இதே மாதிரி பிடிச்சி கிடக்கு.
உயிரோட தான் கிடக்கலாம்.
போமே போமே, கொஞ்சம் லேட்டாக போங்கிறாப்ல. ஆறா அவன் பிடிச்சி விட்டாதுடா. அவன் பிடிச்சி பிடிச்சி வலிக்கிட்டு விழுந்துட்டு
வெயில் அடிச்சதுன்னு வச்சுங்களேன், கிடக்குற மீனெல்லாம் மேலே வந்து.
மேலே ஏறு. இங்கே உட்காந்துக்கோ.
போயிட்டாரையா? இந்த போய் குழம்பே வச்சிருவானா இருந்தாலும். ஏ துர்கா, இந்த கண்ணு கொஞ்சம் பொறிக்கிட்டு பொறிக்கிட்டு.
அது பறிக்க
இல்லைடா, ஏண்டா ஆஞ்சி அழைச்சிட்டு போட்டோம்னா குழம்பு வச்சுக்கலாம்ல.
இது இத்தனோடு கிடக்கேதா?
அது நீ பொறிக்கிட்டா இத்து ரெண்டுங்கிறா காசு. ஆ எவ்வளோ எவ்வளோ அழைச்சிட்டு சொல்லிட்டு போயிடா நம்மகிட்ட.
மாப்பிள்ள உள்ளே இறங்குய்யா,
இல்லை
பேண்டு போட்டாச்சே, கையில் கட்டிட்டு வரலாம்னு தான் வந்தேன்.
மட்டைக்கிட்டே இருக்குங்கய்யா.
இருக்கால இருக்கு இருக்கு. தனியாக தெரியல, தெரிஞ்ச மீன் விரா மீன் மேலே வந்துடும். ம்
சேத்துல அடங்கும் அந்த இங்கெல்லாம் அந்த இதுலலாம் இழுத்துட்டு பார்த்தோம்னா மீன் கிடக்கும்.
இதெல்லாம் இதுல எல்லாம் இருக்காது விரா மீன்லாம்.
ஆற கிடக்கும். ஆற
ஆற ஒரு நேரம் தான் இருக்காங்க.
ஆற எப்போக்கும் கம்ப இருக்காது, தண்ணி அரைக்க அரைக்க அடியில் போயிடும்.
டேய் ஆறெல்லாம் இப்போ கடை
என்ன லீவ் அன்னைக்கு?
மாப்பிள்ள என்னய்யா மீன் வாங்கி வச்சா இல்லையா?
வாங்க, மீன் நம்மளுக்கு தான் வாங்கணும்.
ம்
அதான் விரா மீன் வாங்கணும்னு வந்திருக்காங்க அங்கேருந்து பதினெட்டு கிலோமீட்டர்லேருந்து.
ஏப்பா சொல்லுங்க சொல்லுங்க.
இதை எடுங்க வீடு, இதில் தானே இருக்குது மீன். பாருங்க விரா மீனை.
ம்
இது என்ன நறுவ மீன் கிடக்கு போயிருக்கு இருக்காக்கா அதில்?
மறுபடியும் கிடக்கு.
என்ன இன்னும் சொல்ல கிளம்ப வந்துட்ட பார்த்தியா?
ஆமாம் இப்போ
ம்
அவ்வளோ எதுவுமே இல்லை.
ம் கிழுவத்தூர்லேருந்து இப்போ நாச்சிக்குளம் வந்தாச்சு மீன் வாங்க.
நாங்கள் லேட்டாக வருவோம், அவ்வளோதான்.
சரி, இங்கே பாருங்க அம்சே, சிலேப்பியெல்லாம் விலாங்காலம் இல்லாத இருக்காக்கா.
ம், நிறைய சாணி கண்டபடி இருக்குது. அதுவும் நல்லா பெரும்பெரு கண்டபடி.
விரா மீனை கொடுங்க.
ம்.
விராமீன் மேலே வந்தால் தான் பிடிக்கலாம்.
மேலே வந்து குழம்பும் இது போய் கிடக்கு வேறு என் சேத்துக்குள்ள.
அங்கே நம்ம அம்பட்டி கிடக்கு பார்த்துங்க.
இன்னும் விராமீன் கிடக்குங்கிறீங்களா உள்ள? ம்
ம் கிடக்கு.
பெரிய மீன் ஒன்று கிடக்கு, ஆனால் பிடிக்க முடியல.
ம்
விராமீன் கிடக்கா மாப்பிள்ள?
ஏஜா
வேஸ்ட் அடிச்சுக்கூடாது, தண்ணி வையுங்க.
இங்கே
அப்புறம் அடிச்சு ஊற்றுறதுக்கு தண்ணி இல்லை.
ஐயோ ஐயோ அடிச்சு அடிச்சு வை.
ஆ அதை ஒரு இதை அடிச்சு வச்சிருங்க. தண்ணி வராது. எடா எரும மாடு அதில் தண்ணி வைக்கல.
ஏன் இந்த கோழையை அடிச்சு வைங்கன்னா தண்ணி வராத.
நேற்று நேற்று முடிச்சிங்களா மீன்?
ஆ
நேற்று நீங்கள் பார்த்தீங்க காலையில்
நான் நேற்று சாயந்தரம் தான்.
அதான் விசேஷத்தை முடி ஈச்சங்கொல்ல.
ஒரு பத்து நிமிஷம் டைம் விட்டா போகிறோம்.
ஆ நீ பத்து நிமிஷம் என்ன, நீ ஒரு மணி நேரம் எடுத்துக்க.
ஏன் அந்த வலையை அப்படியே போய் கட்டிட்டு என்ன பண்ணுறது?
அது அப்புறம் எடுத்துக்கலாம், போன நேரத்தில்.
இங்க இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் குடிச்சிட்டு தான் எங்கள் வீட்டை பக்கம் போவோம்.
வாங்க குளிக்க போமா.
போவோம், வருத்தம் போகிறோங்க, எல்லாம் போவோம்.
என்ன மீன் கார்த்தி அது? என்ன மீன்?
வாங்க எடுத்துட்டு வாங்க.
இதை இந்த கங்குல அந்த ஓரத்தில் நான் குழப்பிக்கிட்டு
ம் இல்லை இல்லை அதில் இல்லை இல்லை ஆமாம் நான் பார்த்துட்டேன், எல்லாரும் பார்த்தாச்சு.
இங்கே.
நல்லா
இருபது ரூபாய் மீன் பிடிங்கிட்டு கிளம்பி பாக்கெட் மாதிரி.
இது எட்டு மீனும் இதே தான் நாலஞ்சு அஞ்சு கிலோ.
பேச அப்படியே மம்பட்டி எடுத்து வந்துரு.
ஓ, கலக்கணா பிடிக்கலாம் முடியாது. அப்படியே இருந்தா சூப்பராக பிடிக்கலாம். கலக்கணெல்லாம் பிடிக்க முடியாது.
ம்
இருப்பா இருப்பா, வீடியோ கடுமையான வீடியோ வந்துகிட்டு இருக்கு.
புத்தாரத்துக்கு அங்கிட்டு தானே துர்க்காக்கா இருக்கு அந்த கோயில். மஞ்சா கோயில்
இல்லையே, இங்கே இந்த அண்ணோட தேவதானே.
போமா, எனக்கு மீன் வேணாம் இருக்கா?
ஏன்க்கா?
ஆமாம், இது
இந்த நைஸாக விடு. எல்லாம் கெளுத்தி இல்லை.
ம்.
ஆத்தாவுக்கு மீன் எடுத்துட்டா
ஏதோ அஞ்சு வந்துடும் போ.
போன யார் போன அடிக்குது?
இந்த காலை மிதிச்சு விட்டாங்களா கண்ணுக்குட்டி.
எடுத்துட்டியா? பிடிச்சிட்டான் வருகிறாங்க.
பிடிச்சிருச்சு. ஆ விறா மீன்
இறங்கி இறங்கி
மீன் வாங்கிட்டு வந்தாச்சு.
சரி, சட்னி நல்லா
நாங்கள் வந்து பிரிக்கிறோம்.
அந்த மீன் வீணா போகாத நான் எடுத்து போட்டு பிரிக்கிறியால?
மூணு வகையான பிரிக்கிறோம். ஆ
இல்லடி, இது இன்னும் நாலு நாள் கழிச்சு குழம்பு வச்சுக்கலாம்.
அதுதான் பிரிக்கிறோம். மூணு மூணு வகையான மீன் இருக்கு. விரால் மீன், ஆ ஆ எப்போதும் அதுதான் சாப்பிட்றது.
சிலேப்பி எடுத்துகிட்டு போக சொன்னால் வேண்டான்ட்டாது. டெய்லியும் சிலேப்பி மீன் சாப்பிட்றோம்.
சென்னை மீன், கெளுத்தி மீன். இது எனக்கு பிடிக்கும் இந்த மீன்.
நல்லா இருக்கும்.
உங்களுக்கு?
எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ வெண்டைக்காய் போட்டு வச்சா இது என்ன மீன் தெரியுமா?
ம் ம் ஆறை.
ஆரை.
இது இன்னும் வளராது, சின்ன குட்டி மீனாக
இது ஆரை மீன்.
ம் ஆத்தா
இருக்குது.
பெருசா இருக்கும்.
ஆத்தா ஆத்தா.
இதெல்லாம் சனை.
ம் உள்ளார இருக்கும் தானே காடி?
ம் தீ எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் லேட்டாக தான் குடல் எடுக்கணும். அப்போ தான் சனை கலங்காது.
ம் ஏ சூப்பர் மீனுடா அமுது.
சின்ன பிள்ளை இது என்ன மூணு நாள் கழிச்சு கூட குழம்பு வச்சுக்கலாம் சின்ன பிள்ளை.
ம் ஆ எல்லாம் உயிரோட தான் இருக்கா?
ம் எல்லாம் உயிர் தான்.
ஆ
இந்த மீன் நிறைய இருந்தால் எடுத்து வந்துருக்காங்க.
இங்க இருங்க,
இது ஆனந்திக்காவுக்கு
எடுத்து வந்திருக்கலாம்.
இதை எடுத்துட்டு வந்திருக்கலாம்னா.
பிடிக்குமாம்மா? ம் இது இருந்தால் நிறைய
ஆ
ம் நாளைக்கு தண்ணி மாற்றி வச்சிட்டோம்னா தண்ணி மாற்றி வச்சிட்டோம்னா நீ மூணு நாலு நாள் கழிச்சு இது பண்ணிக்கலாம்.
எடுத்து வந்துருக்கலாம், அவங்க கொண்டு போய் கொடுத்துருந்துருக்கலாம். மேலே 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 மேலே. ம் ம்
சரி
இருக்கட்டும், எடுத்துகிட்டு போகிறோம். சரி, மீன் ஆஞ்சு குழம்பு வச்சு சாப்பிடுவோம்.
ம்
சாப்பாடு வடிச்சாச்சு. இவங்களை கிளப்பி விட்டுட்டு நான் வந்து இங்கே கதை தான், கதை ஃபுல்லாக கதை பேசிக்கிட்டே உட்காந்தாச்சு.
இந்தாதான் வச்சு
ஒரு வேலை கூட பார்த்த பாடல.
ஸ்டூடியோவிலே வச்சாச்சா ரூம்ல.
இதை இந்த இதை மட்டும் குத்தி முள்ளை எடுத்து கொடுத்துருக்கா, நான் ஆஞ்சிக்கிறேன்.
ம் ம்
இந்த மீன் இதை எனக்கு ஆய தெரியாது தான்.
சரிவா வயலுக்கு போவோம்.
ம் ம் மீனை போடவா?
அமுதம்மா ம் ம் அமுதம்மா சொல்கிறாங்க, எல்லாரும் கேட்டுக்கோங்க.
நான் போய் பாத்திரம் எடுத்துகிட்டு வரேன், மண் சட்டி.
திருப்புளி வேணுமா, கட்டுரு வேணுமா?
நம்ம கையில் கஷ்டப்படாமல் வெட்டணும்னா கட்ரு வேணும் தான்.
ம் கேட்டியாப்பா?
டக்கு டக்குன்னு கட் பண்ணிடலாம்.
கெளுத்தி மீன்.
இந்த மீன் இவ்வளோ ஒரு கருப்பாக இருக்கு ஏன் தங்கச்சி?
ஆமாம்,
ம் கெளுத்தி
இப்போதான் செல்வி அக்கா வந்துட்டு இந்த கெளுத்தி மீன் சுத்தம் பண்ணி கொடுத்தாங்க. கெளுத்தி மீனும் விரா மீனும். தென்னை மீனை வந்து வச்சுட்டோம். பாருங்க, சூப்பராக இருக்கும் இந்த மீன், கெளுத்தி மீன்.
கெளுத்தி மீன்.
பாருங்க, மாங்காய், கெளுத்தி மீன். அப்புறம் அமுதன் அம்மா சொன்னாங்க, இந்த கெளுத்தி மீனுக்கு வந்துட்டு வெண்டைக்காய் போட்டு வச்சா நல்லா இருக்கும்னாங்க. அதுக்காக வந்துட்டு இருங்க, வெண்டைக்காய் வெண்டைக்காய் மாங்காய்லாம் போட்டு இன்னைக்கு சூப்பராக குழம்பு இந்த அடுப்பில் கொதிச்சிட்டு இருக்கு.
ம்
இந்த அடுப்பில் வந்து மசாலா நம்ம நம்ம மண்ணை மாமி மசாலாவில் வந்து நம்ம இப்போ chicken sixty five masala ready பண்ணியிருக்கோம்.
இந்த பக்கம் விரா மீன்.
அந்த மசாலாவை பயன்படுத்தி தான் இன்றைக்கி நான் வந்து மீன் வறுவல் செய்கிறேன். நல்லா மசாலா உதிராமல் சூப்பராக வருது. இன்றைக்கி வந்துட்டு எங்கள் ஊர் குளத்துல பிடிச்ச கெளுத்தி மீனில் வந்து அமுதன் அம்மா சொன்ன மாதிரி வெண்டைக்காயெல்லாம் போட்டு வச்சுருந்தோம். நான் இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் தான் செஞ்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. மதியம் சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்படியே இன்றைக்கி பொழுது போயிடுச்சு. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யாரெல்லாம் மீன் குழம்புல வந்து வெண்டைக்காய் போட்டு செஞ்சுருந்தீங்கன்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம்.